வாரத்தில் 7 நாட்களும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆவணி மாதம் முழுவதும் விளக்கு பூஜை போடப்பட்டு ஒவ்வொரு நாளும் திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. இக்கோவிலில் 5000 ரூபா பட்டு சேலை இலவசமாக கோவில் நிர்வாகிகள் வழங்குவார்கள். இவன் உங்கள் ப கோ சங்கர் கவுண்டர் மணிமேகலை தியாசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வரதராஜ பெருமாள் கோவிலில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வரதராஜ பெருமாள் கோவில்களில் ஆவணி மாத அமாவாசை நாளில் திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. இவ்விழாவில் 50 லட்சம் பேருக்கு கேஸ் சிலிண்டர் இலவசமாகவும், இக்கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு 50 லிட்டர் டீசல் ஃப்ரீ, 50 litre petrol free என்பதை நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட மாடல் அரசு வழங்குகிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். செல் நம்பர் 7904872034. வாழ்க ஆன்மீகம், வளர்க திராவிட மாடல் அரசு, வெல்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் நிரந்தரமான ஆட்சியாகவும், 2026இல் மீண்டும் வெற்றி பெற்று ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட மாடல் அரசு வெல்க வளர்க என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே.
அருள்மிகு.